ஒரு நாள் இடையில கேப் இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு அந்த கவின் கொலை வழக்கில் அந்த குற்றவாளியையும் கைது செய்து அவருடைய தந்தையாரையும் கைது செய்து தீவிரமான காவல்துறை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை நான் சுட்டிக்காட்டிய போது உடனடியாக அந்த செய்தி வந்தவுடன் உடனடியாக செய்துவிட்டோம். கவின் உடலை பெற மறுத்த அந்த பெற்றோர்களிடத்தில் கனிமொழியும் அதை போல் அங்குள்ள அமைச்சர்களும் உடனிருந்து நேற்று மாலை வரை பேசி பெற்றோர்கள் உடலை அவருடைய சடலத்தை பெற்றுக்கொள்ள முடிவு எடுத்து அது முடிஞ்ச பிறகுதான் சகோதரி கனிமொழி இங்கே வருவாங்க அப்படிங்கிறதையும் சொன்னார். பொதுவாக ப்ரெஸ்ஸில் நான் சொல்றது, இந்த ஆணவ கொலைகள் என்பது நிறைய நடக்கிறது. காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்து என்னதான் செய்தாலும் கூட இன்னும் அது குறித்து கொஞ்சம் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கருத்து பரவலாகவே இருக்கிறது. ஆகவே உங்களுடைய அரசும் அதை